அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? kuwait மன்னரை அவமதித்த குவைத்தி பெண்ணுக்கு 3 வருஷம் கடுங்காவல் சிறை தண்டனை. 385 வெளிநாட்டவர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார்கள். சோசியல் மீடியாவை பயன்படுத்தும் குவைத்திகள் மற்றும் வெளிநாட்டவர்கள் எச்சரிக்கை. அவசர அறிவிப்பை வெளியிட்ட குவைத்துடைய உள்துறை அமைச்சகம். அடுத்து kuwait ஆசிரியருக்கு 5 வருஷம் ஜெயில் தண்டனை. தவறான புகைப்படங்களை அனுப்பும் வெளிநாட்டவர்கள் உஷார். அடுத்து 497 வெளிநாட்டவர்களை ஃபிங்கர் வைத்து நாடு கடத்திய உள்துறை அமைச்சகம். இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். kuwait முழுவதும் தற்போது தீவிர செக்கிங் நடைபெற்று வருகிறது. குவைத்துடைய உள்துறை அமைச்சகம் வெளியிட்ட புள்ளி விவரத்தின்படி பார்த்தோம்னா, கடந்த வாரம் மட்டும் kuwait முழுவதும் நடத்தப்பட்ட தீவிர செக்கிங்கில் 385 வெளிநாட்டவர்கள் கைது செய்யப்பட்டு நாடு கடத்தும் மையத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளார்கள். அதுபோல 497 பல்வேறு குற்ற வழக்குகளில் ஈடுபட்ட வெளிநாட்டவர்களை உள்துறை அமைச்சகம் ஃபிங்கர் வச்சு நாடு கடத்தியுள்ளது. அடுத்து வரும் நாட்களில் செக்கிங்கை தீவிரப்படுத்துமாறு துணை பிரதமர், பாதுகாப்பு அமைச்சர் மற்றும் உள்துறை அமைச்சருமான ஷேக் ஃபஹத் அல் யூசுப் அல் சபா அவர்கள் உயர் அதிகாரிகளுக்கு உத்தரவையும் பிறப்பித்துள்ளார்கள். அதுபோல் நம்ம சப்ஸ்கிரைபர் பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து ஒரு டவுட் கேட்டிருந்தாங்க. ஃபிங்கர் வச்சு ஊருக்கு போனால் குவைத்துக்கு மீண்டும் வர முடியுமான்னு கேட்டிருந்தாங்க. வரவே முடியாதுங்க. 5 வருஷம் 10 வருஷம் ஆனாலும் வரவே முடியாது. அதனால ஃபிங்கர் வச்சு ஊருக்கு போனவங்க குவைத்துக்கு மட்டும்தான் வர முடியாதே தவிர மற்ற அரபு நாடுகளுக்கு செல்ல முடியும். அடுத்த தகவல், kuwait ஆசிரியருக்கு குவைத்துடைய குற்றவியல் நீதிமன்றம் 5 ஆண்டு கடுங்காவல் சிறை தண்டனை வழங்கி தீர்ப்பளித்துள்ளது. இது தொடர்பாக அரபு பத்திரிகையில் வெளியான தகவல் படி, தன்னிடம் பயிலும் ஒரு மாணவிக்கு ஆபாசமான இமேஜ் மற்றும் வீடியோக்களை அனுப்பிய குற்றத்திற்காக kuwait டீச்சருக்கு 5 ஆண்டு கடுங்காவல் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. மாணவி கொடுத்த புகாரின் அடிப்படையில் இந்த தண்டனை வழங்கப்பட்டதாக அரசு தரப்பு தெரிவித்துள்ளது. அதுபோல kuwait மற்றும் சவுதி அரேபிய நாடுகளில் ஹார்டின் அனுப்புவதும் தண்டனைக்குரிய குற்றமாகும். அதாவது உங்களுக்கு தெரியாத நபருக்கு வாட்ஸ்அப் ஹார்டின் அனுப்பி அந்த நபர் உங்கள் மீது புகார் அளித்தால் ஹார்டின் அனுப்பிய நபர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும். அதனால சோசியல் மீடியாவை பயன்படுத்தும் போது அதிக கவனமாக இருங்க. இந்த மிக முக்கிய தகவலை உங்க நண்பர்களுக்கு கட்டாயமாக ஷேர் செய்யுங்க. அடுத்த தகவல், சோசியல் மீடியா தளமான எக்ஸ் தளத்தில் தனது பதிவுகள் மூலம் kuwait நாட்டின் பாதுகாப்பு சட்டத்தை மீறிய குற்றத்திற்காக குவைத்தி பெண்ணுக்கு குற்றவியல் நீதிமன்றம் 3 ஆண்டுகள் கடுங்காவல் சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்துள்ளது. அப்படி இந்த குவைத்தி பெண் என்ன குற்றம் செய்தார் என்றால், அரப் டைம்ஸ் பத்திரிகையில் வெளியான தகவல் படி kuwait மன்னரை அவமதித்ததாகவும் ஆட்சியை கவிழ்க்க தூண்டியதாகவும் தகவல் தொடர்பு சாதனங்களை தவறாக பயன்படுத்திய காரணத்திற்காக இந்த குவைத்தி பெண்ணுக்கு எதிராக அரசு தரப்பு வழக்கு தொடர்ந்துள்ளது. ஆனால் இந்த குவைத்தி பெண் பார்த்தீங்கன்னா kuwait நாட்டிற்கு வெளியே இருந்து யாரோ தன்னை மிரட்டி இது மாதிரியான பதிவுகளை எக்ஸ் தளத்தில் போடுமாறு வற்புறுத்திய காரணத்தினால்தான் நான் இவ்வாறு செய்தேன் என தெரிவித்துள்ளார். ஆனால் இந்த வாக்குமூலத்தை குவைத்துடைய குற்றவியல் நீதிமன்றம் ஏற்கவில்லை. kuwait மன்னரை அவமதித்த குற்றத்திற்காக இப்ப இந்த குவைத்தி பெண்ணுக்கு 3 ஆண்டுகள் கடுங்காவல் சிறை தண்டனை தீர்ப்பாக வழங்கப்பட்டுள்ளது. அதனால் குவைத்தில் வேலை செய்யும் நம்ம ஆளுங்க kuwait சட்டத்திட்டத்தை மதிச்சு நடங்க. நம்ம நாட்டு அரசியல்வாதிகளை நாம விமர்சனம் செய்வது போல kuwait நாட்டில் அப்படி செய்ய முடியாது. ஏன்னா நம்ம நாடு டெமோக்ரஸி கண்ட்ரி, கருத்து சுதந்திரம் இருக்கு. ஆனால் kuwait அப்படி இல்லை, மன்னராட்சி நாடு. மன்னருக்கு எதிராக செயல்பட்டால் உடனே கைது நடவடிக்கை தான். kuwait மன்னரை விமர்சித்த குவைத்தி பெண்ணுக்கே 3 வருஷம் ஜெயில்னா இதே குற்றத்தை வெளிநாட்டவர்கள் செய்தால் என்னவாகும்? குறைந்தது 10 வருஷம் ஜெயிலில் போடுவாங்க. அதனால kuwait சட்டத்திட்டத்தை மதிச்சு நடங்க. அதுபோல் எக்ஸ் தளம் மட்டும் கிடையாதுங்க, வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டா, டிக்டாக் இப்படி எந்த ஒரு சோஷியல் மீடியாவில் குவைத்துக்கு எதிரான கருத்துக்களை போடாதீங்க. அதிக எச்சரிக்கையாக இருங்க. அடுத்து வாங்க ஃப்ளைட் அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல் பிசிசி, மெடிக்கல், ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு kuwait 13,200 ரூபாய்க்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை 29 kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait 15,800 ரூபாய்க்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி 32 kuwait தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். மதுரை டு kuwait 16,500 ரூபாய்க்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு மதுரை 46 kuwait தினாருக்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு kuwait 14,600 ரூபாய்க்கு ஒமான் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருவனந்தபுரம் 39 kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait 73 kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு 34 kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு 274 ரூபாயாக உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு 946 ரூபாய் 95 பைசாவாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 25 தினார் 591 பில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 23 தினார் 467 பில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.